யோகமான பெண்கள், இது ஒரு புது சீரீஸு. ஆக்சுவலாக பெண்களுக்குன்னு தனியாக யோகங்களும் இருக்குது. அப்படி அதில் சில சில யோகமான விஷயங்கள், என்ன மாதிரி யோகங்களை எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் அந்த பெண் பெறுவாள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்காக மற்றவங்களுக்கெல்லாம் யோகம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இது குறிப்பிட்ட ஒரு டைரெக்டாக சொல்லக்கூடிய ஒரு யோகங்களை சொல்லக்கூடிய நிகழ்வை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த யோகம் இருக்கா? பார்த்துட்டு இருக்க பெண்கள் நீங்கள் பாருங்கள், இல்லை பார்த்துட்டு இருக்க ஆண்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இது இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. வாங்க போகலாம். அதாவது குரு வந்து கேந்திரத்தில் இருக்கணும். அதாவது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் குருவானவர் கேந்திரங்களில் இருந்து அந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய குருவை சந்திரன் பார்த்தார்னா, சந்திரனுக்கு ஒரே பார்வை உங்களுக்கு தெரியும், நேரடி பார்வை. அப்படி பார்த்தார்னா அந்த பெண் செல்வ வளத்தோட மிக செழிப்பாக வாழ்வாள். இது பெண்ணுக்கு சொல்லப்பட்ட யோகத்தில் ஒன்று.